இரையமுதம் நேயர்களுக்கு வணக்கம் உடலும் உள்ளமும் இணையும் உங்களை நான் வரவேற்கிறேன் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் நல்லதை நடக்கும் என்று உங்களுக்கு ஒரு நல்ல நாளாகவும் இருக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மறக்காம இறையமுதம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இன்றைய தினம் குரோதி வருடம் ஆணி மாதம் ஏழாம் நாள் இருபத்தி ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் மாதம் வெள்ளிக்கிழமை இன்று பிறந்த நாள் கொண்டாடும் நேயர்களுக்கும் திருமண நாள் கொண்டாடும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் இன்றைய தினம் உதயம் ஐந்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிடங்கள் லக்கணம் மிதனம் ஏழு மணி நாற்பத்தி நான்கு நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு பௌர்ணமி வருகின்றது நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் மாலை ஆறு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு மூலம் நட்சத்திரம் வருகின்றது நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது மணி வரையிலும் மாலை நான்கு முப்பது முதல் மணி வரையிலும் கௌரி நல்ல நேரம் காலை ஒன்று முப்பது மணி வரையிலும் ராகு காலம் பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரையிலும் இரவு ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரையிலும் குளிகை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரையிலும் இரவு பனிரெண்டு முதல் ஒன்று முப்பது மணி வரையிலும் யமகண்டம் மூன்று முதல் நான்கு முப்பது மணி வரையிலும் அதிகாலை பின்பு மரண யோகம் வருகின்றது இது மாலை ஆறு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடங்கள் வரைய இருக்கின்றது அதற்கு பின்பு அமிர்த யோகம் வருகின்றது கரணம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரையிலும் இன்றைய தினத்துக்கான சூழம் நேர்க்கு பரிகாரம் வெள்ளம் சந்திராஷ்டமும் பரணி மற்றும் கிருத்திகை நட்சத்திர காரர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான நாளாகவும் மன நிறைவுடன் கூடிய நாளாகவும் அமைய வாழ்த்துக்கள் இந்த வீடியோ உங்களுக்கு படிச்சிருந்ததுனால் லைக் பண்ணுங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மறக்காம இறைய முதல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்